வணக்கம் நண்பர்களே. இரண்டாம் நிலை காமெடியன்கள் Part 3. Part 1, 2 பார்க்காதவங்க லிங்க் அனுப்பிச்சிருக்கோம், பாருங்கள். அப்புறம் காமெடி மன்னர்கள் அப்படிங்கிற வீடியோவிலையும் அதுக்கும் இதில் லிங்க் அனுப்பிச்சிருக்கோம், பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற காமெடியன் இமான் அண்ணாச்சி. இவர் வந்து மே 13 1970 பிறந்திருக்கிறாரு. இவர் வந்து ஒரு மிகச்சிறந்த காமெடியன். இவர் வந்து சன் டிவியில் குட்டி சுட்டிஸ் மூலமாக ரொம்ப பிரபலமானவர். இவர் சென்னை காதல், தலைநகரம், வேல், வேட்டைக்காரன், கோ, நீர்ப்பறவை, பாகன், மரியான், நையாண்டி, ஜில்லா இப்படி ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்கார். அடுத்து பார்க்க போகிற காமெடி நடிகர் பாலசரவணன். இவர் நவம்பர் 2 1987 பிறந்திருக்கிறாரு மதுரையில். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 2013லேருந்து இப்போ வரைக்கும் நடிச்சிட்ருக்கிறாரு. இவர் வந்து குட்டி புலி 2013 குட்டி புலி அப்படிங்கிற படத்து மூலமாக அறிமுகமானார். அப்புறம் ஈகோ, பண்ணையாரும் பத்மினியும், என்றென்றும், நெருங்கி வா முத்தமிடாதே, திருடன் போலீஸ், ஆ டார்லிங், வலியவன் இப்படி நிறைய படங்களை நடிச்சிருக்காரு. தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கள்ளிக்காட்டு பள்ளிக்கூடம், கனா காணும் காலங்கள், கனா காணும் காலங்களில் ஒரு கல்லூரியின் கதை அப்படிங்கிறதுல ஒரு மெயின் ரோலில் வருவார். இவரும் ஒரு சிறந்த ஒரு யதார்த்தமான ஒரு காமெடி நடிகர். அடுத்து பார்க்க போகிறவர் சத்யன். இவர் 11 ஜூன் 1975 பிறந்திருக்கிறாரு. இவரோட அப்பா வந்து மாதம்பட்டி சிவகுமார். இவர் வந்து சத்யராஜோட பிரதர் மாதம்பட்டி சிவகுமார் அவரோட மகன். அதாவது சத்யராஜுக்கு ஒரு நெருங்கிய உறவினர் இவர். இவர் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. காமெடி படங்களில் நிறைய படங்களில் நடிச்சிருக்காரு.
இவர் நடித்த படங்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா துப்பாக்கி, சிவா மனசுல சக்தி, ஆதவன், நண்பன், புலி, ராஜாராணி, தீராத விளையாட்டு பிள்ளை, வாத்தியார், மாயாவி, ஒன்பதுல குருன்னு நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு.
அடுத்து பார்க்க போகிற நடிகர் இயக்குனர் மனோபாலா. இவர் வந்து ஒரு மிகச்சிறந்த இயக்குனர். நிறைய படங்கள் இயக்கியிருக்கிறாரு. ஒரு ஸ்டேஜில் யதார்த்தமாக நடிக்க வந்தவர் அப்புறம் முழு நேர நடிகராகவே மாறிட்டார். இவர் வந்து பார்த்திங்கன்னா 8 டிசம்பர் 1953 பிறந்திருக்கிறார். இவர் பாரதிராஜாவோட 1979 புதிய வார்ப்புகள் படத்துலேருந்து உதவி இயக்குனராக சேர்ந்தார். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் அவரோட உதவி இயக்குனராக இருந்துட்டு இயக்குனராக நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் ஒரு யதார்த்த காமெடியனாக அறிமுகமாகி நிறைய படங்கள் காமெடி படத்தில் நடிச்சிருக்கிறாரு.
அடுத்து நம்ம பார்க்க போகிற காமெடியன் ஆர்ஜே பாலாஜி. ஆர்ஜே பாலாஜியோட பேரண்ட்ஸ் வந்து ராஜஸ்தானை சேர்ந்தவங்க. இவர் வந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளராக வந்து தன்னோட கேரியரை ஸ்டார்ட் பண்ணார். அப்புறம் வந்து டேக் it easy, அதாவது அந்த பிக் எஃப்எம் அப்படிங்கிறதுல வந்து டேக் it easy மற்றும் கிராஸ்டாக் அதில் வந்து முக்கியமான ஒரு தொகுப்பாளராக இருந்தார். அவர் நடித்த படங்கள்னு பார்க்கும்போது 2013 எதிர்நீச்சல், தீயா வேலை செய்யணும் குமார், வல்லினம், வாயை மூடி பேசவும், 2014 வடகரி, அப்புறம் 2015 நானும் ரவுடி தான், இப்படி நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அப்புறம் வந்து ஹீரோவாக மாறி மூக்குத்தி அம்மன், எல்கேஜி, இப்படி நிறைய படங்களில் ஹீரோவாக நடித்து இப்போ ஒரு ஹீரோவாக வலம் வந்துட்டுருக்காரு. அடுத்து பார்க்க போகிற நடிகர் லொள்ளு சபா ஜீவா. இவர் வந்து சென்னையில் பிறந்து வளர்ந்தவர். 2003லேருந்து இப்போ வரைக்கும் படங்கள், டிவி சீரியல் இதெல்லாம் நிறைய நடிச்சிருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா 2007 வேகம் அப்படிங்கிற படத்தில் அறிமுகமாகி 2008 குருவி, அலிபாபா, நினைத்தாலே இனிக்கும், அதே நேரம் அதே இடம், கண்டேன் காதலை, மதராசப்பட்டினம், ஆட்டநாயகன் 2, புலிவேஷம், இப்படி நிறைய படங்களை நடிச்சிருக்காரு. தொலைக்காட்சி தொடர்கள், அவர் நடித்த தொலைக்காட்சி தொடர்கள்னு எடுத்துட்டோன்னா 2003லேருந்து 2008 வரைக்கும் லொள்ளு சபா, அப்புறம் 2007 அரசி சீரியல் நடிச்சிருக்காரு. 2008 கனா காணும் காலங்கள் அப்படிங்கிற. அடுத்து பார்க்க போகிற காமெடியன் லொள்ளு சபா சேசு. இவரோட இயற்பெயர் லட்சுமி நாராயணன். இவர் 1963 பிறந்திருக்காரு. இவர் சமீபத்தில் தான் இறந்து போனார். இவர் ஒரு சிறந்த காமெடியன். அதாவது லொள்ளு சபா மூலமாக பிரபலமான காமெடியன்கள் இவரும் ஒரு முக்கியமானவர். இதுபோல் சினிமா தகவல்களுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.